கொலு சிறுகதை. மறைந்திரு டாக்டர் தேவசகாயம் இந்த சிறுநகரத்தில் இயங்கிவரும் சிகன் பாலகுருதரன் திருச்சபையின் முதன்மை போதகர், பாசமிகு பண்பாளர். பாவ மன்னிப்பு என்பது கிறிஸ்துவ மதத்தின் உயரிய சம்பிரதாயங்களில் ஒன்று. மனிதர் செய்கின்ற பாவத்தை கடவுளுடைய பிரதிநிதியாக இயங்குகின்ற குருமார்கள் மூலம் மன்னிக்கிறார் என்ற கிறிஸ்துவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையை இமியளவும் சிதைக்காத உயர்வான உத்தமமான பாதிரியார் அவர். ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் நாளிலும் தேவாலய வளாகத்தில் கிறிஸ்துமஸ் கொலு வைத்து இயேசுநாதனின் பிறப்பு முதல் மீண்டும் உயிர்த்தெழுதல் முடிய அமைந்திருக்கும் அனைத்து கருத்துக்களையும் சுத்தமான உதாரணங்களோடு சுவைப்பட விவரிப்பார். அந்த விவரிப்பை கூர்ந்து கவனிக்கும் ஓவிய கலைஞர்கள், சிற்ப கலைஞர்கள் ஆகியோர் அவரின் சொல் வடிவத்தில் இருப்பதற்கு உயிர் கொடுத்து காட்சிப்படுத்துவார்கள். கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டங்களுக்கு ஆகும் செலவினங்களை டாக்டர் தேவசகாயம் குடும்பினர் மட்டுமே 4 தலைமுறைகளாக ஏற்று செய்து வருகிறார்கள். இது 4வது தலைமுறை. வேறு எவரேனும் செலவுக்கு பணம் தருகிறேன் என்று சொன்னால் தாருங்கள், அதை தேவாலய அறக்கட்டளை நிதியில் சேர்த்து விடுகிறேன் என்பார். பாதிரியாரின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தேவாலயத்தில் அலங்கார ஜோடனைகளை எல்லாம் செய்வார்கள். ஈடுபாடுடன் கொலு வைப்பார்கள். ஊரே திரண்டு ஆசையாக சேவை செய்யும் அழகே அழகு. அன்பு இருக்கும் இடத்தில் கடவுள் என்ற டால்ஸ்டாப் சொன்ன வாசகத்திற்கு எடுத்துக்காட்டாய் இருக்கும் அந்த சிறு நகரம். தேவசகாயம் அவர்களின் ஒரே மகள் பியூலா. சின்ன வயதிலிருந்தே பியூலாவுக்கு ஓவியம் வரைவதில் நாட்டம் அதிகம். அவளுக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் கொலுவிலும் அவள் கையால் வரையப்பட்ட ஒரு ஓவியத்தை வைத்து அவளை ஆசீர்வதிப்பார் அருட்தந்தையும் பெற்ற தந்தையுமான தேவசகாயம். இதோ தற்போது மருத்துவராகிய பெரும் புகழ் பெற்றிருக்கும் நிலையிலும் கொலுவில் காட்சிப்படுத்த பியூலாவின் படத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்.
பியூலாவும் எப்பொழுது வரைவது என்று நேர நெருக்கடியால் தவித்துக் கொண்டிருக்கிறார். டாக்டர் தொழிலுக்கு வந்த பின் பணியும் பொறுப்புகளும் கூடிவிட்டதால் சரியான நேரத்திற்கு ஓவியத்தை வரைந்து கொடுக்க முடிவதில்லை என்றாலும் எப்படியோ கடைசி நேரத்தில் வரைந்து அதை மின்னஞ்சலில் அனுப்பிவிடுவதை வழக்கமாக்கிக் கொண்டாள். தற்போது டாப் போன்ற மின்னணு சாதனங்களையெல்லாம் வந்துவிட்டதால் பென்சில், வண்ணங்கள், தூரிகைகள், கேன்வாஸ் எதையும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. கத்தியின்றி யுத்தமின்றி யுத்தமொன்று வருகுது என்ற கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் சொன்னதைப் போல வண்ணமின்றி காகிதமின்றி ஓவியங்கள் வருவது என்று சொல்லெல்லாம் இப்பொழுது இன்று பியூலா கைராசி மருத்துவர் என்ற ஊரே புகழும் புகழ் பெற்ற மருத்துவர். மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் நெரிசலான பகுதியில் 4 தளங்களில் சுறுசுறுப்பாய் இயங்கி வரும் மிக பெரிய பாலிகிளினிக் மருத்துவமனையில் மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறார் டாக்டர் பியூலா. எந்த நேரத்திலும் அவர்களை மேனேஜிங் டைரக்டர் என்ற பிரத்யேக அறையில் பார்க்கவே முடியாது. எப்பொழுதும் தனக்கென ஒதுக்கப்பட்ட கன்சல்டிங் அறையில்தான் உட்கார்ந்து காலை முதல் இரவு வரை நோயாளிகளை பரிசோதிப்பார். மகப்பேறு மருத்துவர்தான் என்றாலும் சாதாரண தலைவலி, காய்ச்சல் முதல் கேன்சர் வரை எல்லோருமே அவரிடம் ஒரு குடும்ப மருத்துவர் என்ற முறையில் வந்து முதலில் பார்ப்பார்கள். பியூலா நோயாளியை பரிசோதித்துவிட்டு அந்த மனிதருடைய வியாதியை குணப்படுத்த யார் பொருத்தமான மருத்துவர் என்று பரிந்துரைப்பார். மருத்துவர்கள் வட்டாரத்திலும் பியூலாவுக்கு மிகவும் மரியாதை இருந்தது. பைபிள் நீதி மொழிகள் 22:4 சொல்வதைப் போல நீதிமான்களின் பெயர் புகழ்பெற்று விளங்கும் அல்லவா? டாக்டர் பியூலா அவர்கள் பரிந்துரை செய்யக்கூடிய மருத்துவர்களாக நாமும் ஆக வேண்டும் என்று இளைய தலைமுறை மருத்துவர்கள் கூட டாக்டர் பியூலாவை கவர என்னென்னவோ செய்வார்கள். ஆனால் போலிகளைக் கண்டு ஏமாறும் ரகமல்ல டாக்டர் பியூலா. மேனேஜிங் டைரக்டர் என்ற எந்தவிதமான தன்முனைப்பும் இன்றி நோயாளிகளை அணுகுவதால் டாக்டர் பியூலாவை பார்க்க வரும் டோக்கன்தான் அதிகம் வரும் அந்த பாலி கிளினிக்கில். அப்பாயின்மெண்ட் கிடைக்கவில்லை என்றால் என்று கிடைக்கிறதோ அன்று டோக்கன் போட்டு சிகிச்சைக்கு வருவார்கள். செய்யும் வேலையில் முழு ஈடுபாடோடும் பயபக்தியோடும் செய்யப்படுவதும் 100% அர்ப்பணிப்புணர்வோடு செய்யும் எந்த தொழிலும் பிரகாசிக்கத்தானே செய்யும்.
பியூலா கேப்ரியல் தம்பதியருக்கு 2 குழந்தைகள். ஒரு மகன், ஒரு மகள். பியூலாவின் கணவர் ஆர்க்கிடெக்ட். ஒவ்வொரு ஆண்டும் தேவாலயத்தின் முகப்பிலிருந்து தேவாலயம் உள்ளரங்கு ஈறாக அலங்கரிப்பதை அவரே பொறுப்பு கட்டிக் கொண்டு செய்வார். ஒன்று கூட பழமையின்றி மொத்தமும் புதுமையாக இருக்க வேண்டும் என்று மிகவும் பிராயச்சித்தப்படுவார் அவர். ஓராண்டு செய்ததைப் போல அடுத்த ஆண்டு இருக்கக்கூடாது என்பதுதான் கான்செப்ட். காட்சிகள் ஒன்றானாலும் ஒவ்வோராண்டும் வித்தியாசமாய் காட்சிப்படுத்தும் நேர்த்தியைக் கண்டு பார்வையாளர்கள் அனைவரும் வியந்து போவார்கள். களிமண், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், மரக்கூழ், கார்டு போர்டு அட்டைகள், வண்ணங்கள், தூரிகைகள் போன்ற கலை உபகரணங்களோடு பல்வேறு கலைஞர்கள் அமர்ந்திருக்க, பாதிரியார் தேவசகாயம் பைபிளில் சொல்லப்பட்ட வர்ணங்களையும் பல்வேறு கவிஞர்களின் வர்ணனைகளையும் பிரசங்கம் மூலம் காட்சி படிமங்களாக கலைஞரின் கண்முன்னே நிறுத்திவிடுவார். காதில் வாங்கிய கலைஞர்கள் அவர் சொன்ன காட்சிகளை ஓவியமாகவும் சிற்பமாகவும் வடிப்பார்கள். அதில் இருக்கும் சிறு பிழைகளை சரிசெய்து நாகாஸ் செய்ய சொல்லுவார் பாதிரியார். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வதால் கிறிஸ்துமஸ் கொலுவை பார்த்து ரசிக்க வெளியூரிலிருந்து எல்லாம் ரசிகர்கள் கூட்டம் கூடும். வெளிநாட்டினர்கள் கூட செய்தி கேள்விப்பட்டு இங்கே வந்து கண்டுகளித்து வியந்திருக்கிறார்கள் என்றால் பாருங்களேன். கேப்ரியல் வழக்கம் போல குழந்தைகளுக்கு பள்ளியில் கிறிஸ்துமஸ் விடுப்பு சொன்ன அன்று இரவே குழந்தைகளுடன் ஊருக்கு வந்துவிட்டார். சவுக்குக் கழிகள், பிரேம்கள், பிளேஸ்கள், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், வஜ்ரம், ஃபெவிகால், பல கைகளில் பிளேவுட் பலகைகள், சன்மைக்கா அட்டைகள், ஆணிகள் செய்யும் கம்பிகள், செப்புக் கம்பிகள், கட்டிங் பிளேயர், திருப்பொலி, ஆக்சா பிளேட் என அனைத்து உபகரணங்களும் நேரகாலம் பார்க்காமல் தேவகாரியம் ஆற்றிக் கொண்டிருந்தன. தேவாலயத்தின் முகப்பு பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பல வண்ண துணிகள், கொடிகள், பூச்செண்டுகள், தொப்பைகள் அனைத்தும் தகதகவென மிளிர்ந்தன. பல்வேறு கலைஞர்களின் உழைப்பில் உருவான அத்தனை கலை வெளிப்பாட்டையும் வெளிச்சம் போட்டு காட்டியது வண்ண விளக்கு அலங்காரங்கள். இன்டீரியர் டெக்கர்ஸ் தேவாலயத்தின் உட்பகுதியை மிக நேர்த்தியாக அலங்கரித்து கொலுவை சிறப்பாக வடிவமைத்தனர். பியூலாவின் தம்பி ஆல்பர்ட் உள்ளூரிலேயே பலவிதமான ஏஜென்சிகள் எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு தொழில் செய்து குடும்பத்தை சமாளித்து விட முடியுமா இந்த காலத்தில்? மேல் வருமானத்துக்காக வீட்டிலேயே ஜெராக்ஸ் மிஷின், லேமினேஷன் கிட் என்று வாங்கி போட்டு நேரம் காலம் பார்க்காமல் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தல், போட்டோஷாப் மூலம் பெயிண்டிங் செய்து தருதல், flakes painting, railway ticket booking செய்து தருதல், ஆன்லைனில் மின் கட்டணம், வீட்டு வரி கட்டித் தருதல் போன்ற கம்ப்யூட்டர் மூலம் செய்யும் தொழில்களையெல்லாம் செய்து நியாயமான கட்டணத்தில் சேவை செய்து வருகிறார். விதையொன்று போட்டால் சுரை ஒன்றா முளைக்கும்? தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை அல்லவா? இயேசுவை உயிரினும் மேலா நேசிக்கும் குடும்பம் அல்லவா? பியூலாவை அழைத்து வர சென்னைக்கு கார் அனுப்பப்பட்டு விட்டது. கண்கரும் குழந்தைகளும் முன்பே ஊருக்கு வந்துவிட்டதால் மருத்துவமனையில் இருந்து நேராக கார் ஏறி ஊருக்கு வர வசதியாக இரவு சாப்பாடும் கொடுத்து அனுப்பியிருந்தார்கள். டிரைவர் 4 மணியிலிருந்து மருத்துவமனையில் காத்திருந்தார். இன்று காலை முதல் ஓயாத உழைப்பு டாக்டர் பியூலாவுக்கு. முற்பகலில் 2 சிசேரியன் செய்திருக்கிறார். மதியம் ஒரு நார்மல் டெலிவரி. மற்றபடி நிறைய நோயாளிகளை பரிசோதித்திருக்கிறார். மாலை 4:30 மணிக்கு கிட்டத்தட்ட 30 பேஷண்ட்ஸ் இருந்தார்கள். 5 மணிக்கு புறப்பட திட்டமிட்டதால் தான் 6 மணிக்காவது கிளம்ப முடியும் என்ற உணர்ந்த பியூலா தன் இருக்கையை விட்டு வெளியே வந்தார். தன் அறைக்கு வெளியே டோக்கன் பெற்று காத்திருக்கும் நோயாளிகளை பார்த்து பேசினார். அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் டாக்டர். நான் சொல்கிறதை கவனமாக கேளுங்க. நான் ஒவ்வொரு கிறிஸ்மஸுக்கும் சொந்த ஊர் போகிறது வழக்கம். Welcome madam, தாராளமாக கிளம்பி போங்க. ஜென்ரல் செக்கப் தான், நாங்கள் கிறிஸ்மஸ் லீவு முடிஞ்சு வந்து பார்த்துக்கிறோம் என்று எழுந்தது முக்கால்வாசி கூட்டம். அவர்களை பார்த்து கைகூப்பினார் பியூலா. மீதமிருந்த தவிர்க்க முடியாமல் உடனே பார்க்க வேண்டிய ஒரே சில பேஷண்ட்டுகளை கவனித்து அனுப்பினார். கார் டிரைவர் ஊரிலிருந்து கொடுத்தனுப்பிய ஆகாரப்பையை கொண்டு வந்து பியூலா முன் வைத்தார். 6 மணிக்கு கிளம்பிடலாமா? சரிம்மா.
ஆகாரப்பையை பார்த்தார். பிளாஸ்கில் இருந்த காப்பியை எடுத்து பருகினார். மிகவும் அசதியாக இருந்தது. அதே நேரத்தில் இன்றைய நள்ளிரவு பிரார்த்தனை கூட்டத்திற்கு முன்பு கொலுவில் வைக்கப்பட்ட படம் வரைந்துவிட்டால் பெரிய பொறுப்பு முடிந்துவிடும் என்று நினைத்த வண்ணம் டாப்பையும் மின்பேனாவையும் கையில் எடுத்துக்கொண்டு T.S. Eliot எழுதிய the journey of the Magi என்ற கவிதை வரிகளை உள்வாங்கி அதை ஓவியமாக வெளிப்படுத்த தன்னை தயார் செய்து கொண்டிருந்தார். அதுதான் அவருடைய தந்தை அந்த வருட ஓவியத்துக்காக கொடுத்த கான்செப்ட். மிக மிக கனமான அந்த கவிதையை படிக்கும்போது அவள் மனதில் மேலும் பல ஜன்னல்கள் திறந்து கொண்டன. மனதில் ஓவியம் தோன்றிவிட்டது. வரைவதற்கு ஆயத்தமான கணத்தில் அறைக்கதவு பதற்றமாக தட்டப்பட்டது. Yes, come in. Receptionist பதற்றத்தோடு நின்றாள். முகக்குறிப்பை கண்டதும் ஏதோ எமர்ஜென்சி வந்திருக்கிறது என்பதை அறிந்து எழுந்து வந்தாள் பியூலா. ஸ்ட்ரெச்சரில் இருந்த கர்ப்பிணியை பார்த்தவுடன் லேபர் வார்டுக்கு கொண்டு போங்க என்று பியூலா என்னென்ன மருந்து தர வேண்டும், என்னென்ன ஊசிகள் போட வேண்டும் என்பதையெல்லாம் சுற்றி நின்ற செவிலியருக்கு சொல்லிவிட்டு மனதளவில் பிரசவம் பார்க்க தன்னை தயார் செய்து கொண்டாள். பனிக்குடம் உடைந்த நிலையில் வந்திருந்த கர்ப்பிணியை உரிய வகையில் அணுகியதில் 2 மணி நேரத்தில் சுகப்பிரசவத்தில் ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு பிறகு 1 மணி நேரம் கழித்துதான் புறப்பட முடிந்தது பியூலாவால். ஒரு வழியாக இங்கே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு கிளம்புங்கம்மா, காரில் ஏறியதும் தூங்கிடலாம் என்றார் டிரைவர். நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்த உழைப்பு, ஓய்ந்து போன நேரத்தில் சாப்பிட்டது என எல்லாம் சேர்ந்து அயர்ந்து தூங்கினார் பியூலா. எப்படியும் நள்ளிரவு 12 மணிக்கு போக முடியாது, குறைந்தபட்சம் 1 மணிக்காக போய் சேர்ந்து விட வேண்டும் என்று எண்ணத்தில் விரைந்து ஓட்டினார் டிரைவர். கூகுள் இன்னும் 2 மணி நேரம் ஆகும் என்று சொன்னது. 11:30க்கு ரீச் ஆகிடலாம் என்று கணக்கு போட்டார் டிரைவர். டிரைவரின் கணக்கு இப்படி இருக்க ஆண்டவன் கணக்கு வேறு மாதிரி இருந்தது. சுற்றிலும் வயல்களும் காடுகளும் மண்டி ஆளறவே இல்லாத அத்துவானத்தில் நடு சாலையில் தீப்பந்தங்கள், மொபைல் டார்ச் லைட்டுகள், அரிக்கன் விளக்குகள் அனைத்தையும் பிடித்துக்கொண்டு ஒரு கூட்டம் வழிமறித்தது. அதிர்ந்தார் டிரைவர். வண்டியை நிறுத்தினார். நெருங்கி வந்தது கூட்டம். ஏதோ உள்ளுணர்வு உந்த முழிப்பு தட்டியது பியூலாவுக்கு. நிலைமையை உள்வாங்கினார். ஜன்னல் கதவை இறக்கிவிட்டார். எட்டி பார்த்தார். பெண்முகம் தெரியவே ஆண்கள் பின்னால் நகர்ந்து பெண்களை முன்னால் அனுப்பினர். கிராமத்து பண்பாடு இது. டாக்டர் பியூலா என்பதை தெரிந்து கொண்ட சில பெண்கள் உணர்ச்சி வசப்பட்டார்கள். தெய்வம் போல நீங்க வந்தீங்க டாக்டரம்மா. பனிக்குடம் உடைஞ்சி தண்ணி வற்றி போய் புள்ளையும் வெளியே வராம உயிருக்கு போராடுதம்மா ஒரு ஜீவன். யாரோ யாருக்காகவோ வேண்டுகோள் வைத்தார்கள். கிராமத்து பாரம்பரியம் இது. கர்ப்பிணியின் தற்போதைய நிலைமையில் இருக்கும் ஆபத்தை உள்வாங்கிய பியூலா, கர்ப்பிணி எங்கே என்று தன் கிட் பையோடு டிரைவர் தொடர அவசரமாய் நடந்தாள். ஏதாவது கார் ஆட்டோ கிடைச்சா டவுனுக்கு கொண்டு போயிடலாம்னு இங்கேயே கொண்டு வந்துட்டோம்மா என்று சொல்லியபடி அருகிலிருந்த வயல்வெளி ஓரத்தில் காவல் காப்பதற்காக கட்டப்பட்ட ஓலை பந்தலுக்கு உள்ளே அழைத்து சென்றார்கள். எந்த நேரத்திலும் ஒரு மருத்துவரை எமர்ஜென்சி கேஸ் அணுகலாம். ஒரு மருத்துவர் எப்போதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற மருத்துவ சித்தாந்தத்திலும் பி ப்ரிப்பேர்டு என்ற சாரண விழிப்புணர்வையும் மதிக்கும் பியூலாவின் கிட்டிலிருந்த செலைன் ஊசி மருந்துகள் அனைத்தையும் முறையாக செலுத்தி அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு சில முதிர்ந்த மாதரசிகளின் துணையோடு சுகப்பிரசவமாக ஆண் குழந்தை ஜனிக்க துணை நின்றார் பியூலா. அந்த நேரத்தில் டெலிஃபோன் ஒலிக்க எடுத்து கொண்டு வந்தார் கார் டிரைவர். நடுக்காட்டில் பிரசவம் பார்த்து கொண்டிருந்த பியூலாவை வீடியோ காலில் கண்டு அனைவரையும் மகிழ்ந்து ஆசீர்வதித்தன. ஒரு வழியாக அனைத்து முறைகளையும் முடித்துவிட்டு வீட்டை அடைய மணி 3 ஆகிவிட்டது. தேவாலய வளாகத்திற்கு வெளியே காரை நிறுத்தினார் டிரைவர். வளாகத்துக்குள் இருக்கும் குடியிருப்புதான் அவர்கள் வீடு.
மிட் நைட் மாஸ் முடிந்து திரும்பிக் கொண்டிருந்தனர் சிலர். சிலர் அலங்காரங்களை ரசித்துக் கொண்டும் செல்ஃபி எடுத்துக்கொண்டும் சந்தோஷமாக உரையாடிக் கொண்டும் இருந்தன. பியூலா காரை விட்டு இறங்கினாள். பிறகு பிறகு என்று தள்ளி போடாமல் இருந்திருந்தால் ஓவியத்தை வரைந்து கொடுத்திருக்கலாமே என்று தன்னிரக்கம் வந்தது பியூலாவுக்கு. கார் கதவை திறந்துவிட்ட பியூலாவின் தம்பி ஆல்பர்ட் பியூலாவை வீட்டுக்குள் அழைத்துச் செல்லாமல் வண்ணமயமான அந்த அலங்கார வளைவுகள் வழியாக தேவாலயத்துக்குள்ளே அழைத்துச் சென்றார். தம்பி, என்னை மன்னிச்சிரு, இன்னொரு அரை மணி நேரத்தில் ஒரு படம் வரைந்து கொடுத்துட்றேன் என்றாள் பியூலா. அதுதான் உன் படம் கொடுத்துட்டியே என்றார் ஆல்பர்ட். என்னோட பழைய படத்தை போட்டு ஒப்பேத்திட்டியா? உள்ளே வந்து பாரேன். பியூலா உள்ளே செல்லும்போது அவளை பார்த்தவர்களெல்லாம் மிகவும் சந்தோஷமாக வாழ்த்து சொன்னார்கள். Proud of you, pride of you என்றார்கள். கொலுவில் முதன் முதலில் காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு ஓலை குடிசை கட்டமைப்புள் நள்ளிரவு பிரசவம் பார்த்த அந்த குழந்தையை பியூலா கையில் ஏந்தியவாறு இருந்த படம் போட்டோஷாப்பில் பெயிண்டிங் செய்யப்பட்டு லேமினேஷன் செய்து வைக்கப்பட்டிருந்தது. வயல்காட்டு குடிசையில் பிரசவம் பார்த்த புகைப்படத்தை புனிதமான தேவாலய கொலுவில் பார்த்ததும் ஆனந்தத்தை.